Sri Kamala Jothida Kalangiyathilindu சாந்தி ஜோதிடர். அதாவது சென்ற வாரம் பூர நட்சத்திரத்தை பற்றி அறிந்தோம். இந்த வாரம் உத்தர நட்சத்திரம். இதுவும் இரண்டு நட்சத்திரங்களுடைய கூட்டு தான் இந்த உத்தர நட்சத்திரம். ஆஹ் அதே மாதிரி கலியுக வரதன் திரு தர்மசாஸ்தா சபரிமலை ஐயப்பன் அவதார நட்சத்திரமும் இதுதான். அதனால நீ நீர்நிலைகள், நீச்சல் குளம், நீர் தொட்டி, மேல்நிலை தொட்டி, கீழ் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய நட்சத்திரம். காலபுருஷ ஆறாம் இடம் துவக்க நட்சத்திரம். காலபுருஷன் ஆறாம் இடங்கிறது நோய் இதெல்லாம் கூட. அப்போ நோய், மருத்துவர், ஆம்புலன்ஸ் இது எல்லாமே, சுவாச கோளாறு, மூச்சடப்பு எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து இந்த உத்தர நட்சத்திரம். அதே மாதிரி இந்த உத்தர நட்சத்திரத்திற்கு ஒரு கதையும் உண்டு. அதாவது ஓம்காரேஸ்வரர் என்ற ஜோதிலிங்க தலம் உள்ள புனிதமான நர் நர்மதை நதிக்கரையில் ஆஹ் மாகிஷ்மதி என்ற நாடு வந்து விளங்கிச்சு. அங்க வந்து சிங்கத்து ஜுவஜன் என்ற ஒரு மன்னன் வந்து வாழ்ந்து வந்தான். இவர் வந்து அடிக்கடி வேட்டைக்கு போகக்கூடியவர். அப்போ அப்படி ஒரு நாள் வேட்டைக்கு போகும் பொழுது அவருக்கு வேட்டையாட மிருகம் எதுவுமே கிடைக்கல. அதனால இவர் என்ன செஞ்சார், களைப்புற்று ஆஹ் காட்டுக்குள்ள ரொம்ப நெடுந்தூரம் போயிட்டார். அதனால ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு ஒரு இடத்தை தேடினார். காட்டுக்குள்ள என்ன இருக்கும் உங்களுக்கு, முனிவர்களுடைய ஆசிரமம் பர்ணசாலையும் தான் அங்க இருக்கும். அப்ப ஒரு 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 குடியில அங்க பாக்குறார், ஒரு பர்ணசாலை ஒன்றை பாக்குறார். அங்க ஓய்வு எடுக்கலாம்னு அந்த பர்ணசாலைக்குள்ள போயிடுறார். அதாவது அரசர் அப்படிங்கிற இருமாப்பு இருந்ததுனால யாரிடமும் கேட்காம அவர் அதுக்குள்ள நுழைஞ்சிட்டார். அப்ப நுழையும் போது அங்க ஒரு முனிவர் வந்து யோக நிலையில் இருந்தார். அவர் அந்த அவர் பெயர் தான் வந்து மாமுனி பரத்வாஜர் அப்படிங்கிறது. அப்ப இவர் வந்து தவம் நிலையில் இருந்த முனிவர் நம்ம நுழைவதையும் கூட பார்க்காம இருக்கிறாருன்னு இவருடைய காலால் அவரை எட்டி உதைச்சிருவார். அப்ப காலால் எட்டி உதைக்கும் போது அவருடைய தவம் கலைந்தது. அவர் தன் தன்னை தாக்கப்பட்டது கூட அவர் பெருசா நினைக்கல. தன் தவம் கலைந்த கோபம் முனிவருக்கு. அதனால என்ன செஞ்சார், காலால் உதைக்கும் அளவுக்கு உன் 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 மதம் பிடித்த நீ கழுதியாக மாறு அப்படின்னு சாபம் போட்டுருவார். அப்ப அரசனுடைய நிலை குணஞ்சு போயிரும். உடனே இவர் என்ன செய்வாரு, முனிவருடைய பாதங்களில் விழுந்து சாம விமோச்சனம் வேண்டி ரொம்ப மன்றாடுவார். அப்ப அதுக்கு அவரு கொடுப்பார், நீ நாடு நகரமெல்லாம் சுற்றி திரியும் பொழுது ருத்ராட்ச மூட்டையை நீ சுமந்தபடி காவிரி கடை அடைவாய். அப்ப அங்க வந்து பொன் அலறி பூத்திருக்கும் இத்திருத்தலம் ஒன்று அங்க அங்கு உனக்கு சாபம் நீங்கும்னு அவர் என்ன செஞ்சிருவாரு, பரத்வாஜர் கூறிடுவார். அப்ப இவர் என்ன செய்வார், நர்மதை கதி எங்க இருக்கு, காவிரி எங்க இருக்குன்னு அலைஞ்சு தேடுவார். அப்படி தன் விதியை நொந்தபடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வெண்கல பாத்திர வியாபாரி இந்த கழுதை க கண்ணுல பட்ட உடனே சரி நம்ம வியாபாரத்துக்கு உதவுமேன்னு கருதி அந்த கழுதையை தன்னுடன் இழுத்து சென்று பாத்திர மூட்டையை மேல சுமந்த மாதிரி கூட்டிட்டு போய்வார். கூட்டிட்டு போய் அவருக்கு அந்த இடம் வந்த உடனே அந்த பாத்திரம் மூட்டையை முதுகுல ஏத்தும் போது பாத்திரத்தினுடைய ஒளி கழுதைக்கு கோயில் மணி ஓசை போல கேட்டுச்சான். அப்ப நம்மளுடைய நம்ம முக்தி பெறக்கூடிய காலம் நெருங்கிட்டு அப்படின்னு கழுதை வந்து உணர்ந்துச்சான். அப்ப வியாபாரி தன் பாத்திரத்தெல்லாம் இறக்கி விட்டுட்டு அதை என்ன செஞ்சுருவாரு, அனுப்பி விட்டுருவார். அப்ப இந்த அந்த இந்த ஆதரவற்ற அந்த கழுதை என்ன செய்யும், அங்க உள்ள ஆற்றங்கரையில் புழுதியில புரண்டு இது பண்ணி அந்த திருத்தலத்தின் மண்ணில் தான் புரளுகிறோம் என்பது கூட அந்த கழுதைக்கு தெரியாது. அப்படியே அஹ் ரிஷப தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்து உடனே எப்போதும் இல்லாத அளவுக்கு அதுக்கு அந்த கழுதைக்கு ஒரு புத்துணர்வும் அங்க கிடைச்சதாம். அப்போ அப்போது அந்த சந்தைக்கு வந்த ஒரு வியாபாரி ஒருவர் அனாத அனாதியாக நிற்கும் இந்த கழுதையை என்ன செய்வாரு பார்த்துட்டு தான் கொண்டு வந்த ருத்ராட்ச மூட்டையை அந்த முதுகில ஏத்துவாராம். அப்ப அன்று அன்றுதான் அஸ்வினி நட்சத்திர நாள். அப்போ முக்தி பஞ்சாசரம் ஓதியது போன்ற உணர்வு அந்த கழுதைக்கு தென்பட்டதுனால தலை தெறிக்க ஓட தொடங்கிதான். அப்ப பரத்வாஜர் கூறியது அனைத்தும் அந்த கழுதைக்கு தன்னுடைய ஞாபகத்தில் வந்ததாம். அப்ப வந்து பொன் அலறி பூத்திருக்கும் தலம் ஒன்றை எப்போது காண்போம் என ஓடி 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 ஆற்றங்கரையில க ரொம்ப இது பண்ணிச்சான். அப்ப இது போ இது அப்படி பனிரெண்டு நாட்கள் ஓடிச்சான். அதாவது ஆஹ் உத்திர நட்சத்திர நாள் வரை அது ஓடி ஓட்டம் பிடிச்சிச்சான். அப்ப ஈசனுக்கு காணிக்கையாக்குவது போல அந்த கோயில் கருவறையில அந்த ருத்ராட்ச மூட்டைய போட்டுட்டு அங்கிருந்த அனவரத தீர்த்தத்துல மூழ்கி எழுந்தவுடன் சாபம் விலகிச்சான். அப்போ தல நாயகனாக, அதாவது கர கர வீரநாதர் கழுதைக்கு சாப விமோசனம் அளித்த தலம் இந்த ஸ்தலம். அதனால இந்த உத்திர நட்சத்திரங்க உள்ளவங்க அந்த இடங்களுக்கு போனால் நிச்சயமாக நல்ல ஒரு இது கிடைக்கும். அதாவது கழுதைக்கும் கைலைநாதன் அருள்பாலித்த திருநாள் தான் உத்தர நட்சத்திர நாள். இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை வேதகால கடவுளாகிய பகன் என்பவர். இவர் மகாவிஷ்ணுவின் அம்சம். ஆஹ் சங்கு ச சக்கராதாரியாக திகழக்கூடியவர். இவர் அசுர குருவாகவும் இவர் விளங்குவார். சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி இந்த உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன செய்வாங்கன்னா, ஆஹ் அதாவது உத்தரத்தில் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தோருக்கு ஊர்கோடியில் ஒரு வீடு என்பது பழமொழியும் உண்டு. சொந்தமாக வீடு வைத்திருக்கும் பாக்கியம் இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. கனிவான பேச்சு, கர்வம் கொஞ்சம் உண்டு, முன்கோபம் உண்டு, உண்மையும் இருக்கும். நல்ல செயல்திறன் உடையவர்கள், ஆரோக்கியமான உடல், வசதியான வாழ்க்கை பெற்றவர்கள், உணவில் அரிய உணவு பிரியர்கள், ஆஹ் ஞானத்தோடு ஆஹ் எல்லாத்துட்டையும் பழக்கூடியவர்கள், ஆஹ் யாரையும் அலட்சியம் பண்ண மாட்டாங்க. மனம் சஞ்சலம் அவங்களுக்கு எப்பவுமே மிகுந்திருக்கும். சுய மதிப்பும் கண்ணியமும் நிறைந்தவர்கள், தர்ம சிந்தனை கொண்டவர்கள், திறமைசாலி. சரிங்களா? இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் பரிகார ஸ்தலமாக எங்கு செல்லலாம்னா காஞ்சிபுரம். ஆஹ் அங்கே வந்து அஹ் நெல்லுக்கார தெருவில் உள்ள இரட்டை மண்டபம். சரிங்களா? அங்கே வந்து போய் நம்ம என்ன செய்யலாம், சாப விமோச்சனம் எடுத்துக்கொள்ளலாம். திருவக்கரை விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு. செய்யூர் காஞ்சிபுரம் மாவட்டம். அங்கே போய் அந்த வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி கூவத்தூர் செ செய்யூருக்கு வடக்க பதினாலு கிலோமீட்டருக்குள்ள சிதம்பரேஸ்வரர் கோயில் இருக்கு. மயிலாடுதுறையில கௌரி மாயூரம் என அழைக்கப்படும் மயிலாடுதுறை, அங்க போகலாம். இப்படி மேற்பட்ட ஸ்தலங்களுக்கெல்லாம் போனேன்னா இதெல்லாம் கழுதைகள், அந்த கழுதையாக அந்த அரசன் வரும்போது இந்தந்த ஊருக்கெல்லாம் அவர் போயிருக்காரு. அதனால இந்த ஊர்களுக்கெல்லாம் உத்தர நட்சத்திரக்காரங்கள் போனாங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய ஜாதகத்தில் உள்ள எப்பேற்பட்ட தோஷத்தையும் விளக்கி அது கொடுக்கும். நீங்க வந்து கண்டிப்பாக இஸ்தர இது வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு உங்க ஜாதகத்தில் உள்ள இடர்களை எல்லாம் நீக்கி நன்மை பயக்கும் என்பது ஜோதிட விதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா.